நாங்க கேட்கிறது யார் அந்த சார்? அவன் போன்ல பேசி இந்த வர்றேன்னு அந்த பெண் கொடுத்தது எஃப்ஐஆர்ல பதிவாயிருக்கு. அந்த பதிவாயிருக்கக்கூடிய நிச்சயமாக இது ஒரு இருக்க முடியாது, இன்னும் மற்றவர்கள் இருக்க வேண்டும். அந்த மாணவனை அடித்து துரத்தி இருக்கின்றார்கள். இன்னொருவன் தொலைபேசி வந்திருக்கின்றது, அதற்கு ஒரு கமிஷனரே சப்பக்கட்டு போட்டா அதுதான் நீதிமன்றம் வன்மையாக அந்த கமிஷனரை கண்டித்திருக்கின்றது. அதையும் மீறி எதுனாலும் சூடு சொரணை இல்லாம தட்டி விட்டுட்டு பேசக்கூடிய ஒரு தரங்கட்ட அமைச்சர்கள். இன்னைக்கு அம்மா கனிமொழி அம்மா எதுக்கெடுத்தாலும் பொள்ளாச்சி பொள்ளாச்சிங்கிறாங்க. அந்த அம்மா என்ன பேசினாங்க நம்ம ஆளுங்கட்சியா இருக்கும்போது? நாம் நம்முடைய பெண்கள் அதிகமாக இந்த ஆட்சியிலே விதவைகளாக ஆவதை நான் பார்க்க முடிகின்றது. ஆனா உங்க ஆட்சியில கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு எத்தனை பேர் விதவைகளாக ஆனார்களே, அத போய் நீங்க பாத்தீங்களா? அத போய் நீங்க பாத்தீங்களா? இன்னும் பொள்ளாச்சி பொள்ளாச்சி பொள்ளாச்சின்னு கதை பேசுறீங்களே. பொள்ளாச்சி வழக்கில் எஃப்ஐஆர் போட்டது நாங்கள். அது சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வந்தவுடனே கையெழுத்து போட்டு சிபிஐக்கு நாங்கள் மாற்றிவிட்டோம். நிமிர்ந்த நடையோடு இருக்கக்கூடிய அதிகாரிகளை ஒரு இழிநிலைக்கு உட்கார வைக்கக்கூடிய ஒரு கையாலாகாத அரசுதான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய புரட்சி தலைவர் அவர்களுடைய அடுத்த பிறந்த தினத்திலே நாம் கொண்டாடக்கூடிய அடுத்த ஆண்டிலே நம்ம எல்லாம் தேர்தல் வேலையில கடுமையா பிஸியா இருப்போம். இந்த ஒரு வருஷத்துக்குள்ள இந்த ஒரு வருஷத்துக்குள்ள அண்ணா திமுகவின் தேர்தல் பணிகள் என்பது சுயநலமில்லாத சுயநலமில்லாத என்னுடைய தலைவனுக்கும் அவர் ஆரம்பித்த இந்த கட்சியை, அம்மா வளர்த்த இந்த கட்சியும் இன்று நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் கட்டி காப்பாற்றி வருகின்ற இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்திலே வர வேண்டும் என்ற உறுதியோடு நாம் அனைவரும் செயல்பட வேண்டும் என்ற சத்தியத்தை இந்த தினத்திலே ஏற்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
முடியாமலும்.
எல்லோருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என்னை ஆளாக்கிய பொன்மாதா புனிதத்தாய் எங்களின் குலதெய்வம் அம்மா அவர்களை வணங்கி வங்க கடலோரம் நீங்காதவராக இருந்தவரும், அதே போன்று இன்றைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய கழக பொதுச்செயலாளராக இது எதை சொன்னாலும் தட்டாமல் சிரித்த முகத்தோடு நான் பார்த்துக் கொள்கிறேன் என்ற வகையில் இந்த நிகழ்ச்சியை சிறப்பான நிகழ்ச்சியாக கும்மிடிப்பூண்டியில் பஜார் வீதியில் நடந்தால் அது எப்பொழுதும் சிறப்பாக என்பதற்கு எடுத்துக்காட்டாக எள் என்றால் எண்ணெயாக்கூடிய வகையில் இன்றைய கும்மிடிப்பூண்டியுடைய ஒன்றியத்தை கட்டி காத்து வருகின்ற ஆற்றல் மிகுந்த செயல்மறவர், எந்த காரியத்தை சொன்னாலும் தட்டாமல் செய்யக்கூடியவர் எங்கள் பாசமிகு அண்ணன் முன்னாள் ஒன்றிய சேர்மன், இந்த ஒன்றியத்தை கட்டி காத்து வருகின்ற திரு வி கோபால் நாயுடு அண்ணன் அவர்களே, இந்த நிகழ்வில் அவருக்கு உறுதுணையாக இருந்து தோளோடு தோள் நின்று சிறப்பான இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்துவதற்கு ஐடி விங்கில் செயல்படுகின்ற அனைவரும் அதை பயன்படுத்தி பொதுமக்களிடத்தில் மட்டுமல்லாமல் கட்சியில் இருக்கின்றவர்களுக்கும் அது சென்று சேர்வதற்குள்ள வாய்ப்பை ஐடி விங் மூலமாக செய்கின்ற ஒரு சிறப்பான நிகழ்வை அன்பு சகோதரர் மனோஜ் உள்பட ஐடி விங்கில் இருக்கின்ற பொறுப்பாளர்களுக்கு நான் வாழ்த்துதலையும் நன்றியும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையில் இன்றைக்கு சிறப்பான முறையில் அதிமுக இன்றைக்கு இருக்கிறது என்றால் இந்த இயக்கத்தை உருவாக்கிய தலைவர் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல், மறைந்த மறையாமல் வாழ்ந்து கொண்ட இருபெரும் தலைவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா. இன்றைக்கு இந்த இருபெரும் தலைவர்களையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற வகையில் இன்றைக்கு நம்முடைய தலைவராக இன்றைக்கு ரெண்டு கோடி தொண்டர்களை ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு ஒவ்வொரு இல்லங்களிலும் இன்றைக்கு வருங்கால முதல்வராக இருந்தவர், எதிர்கால முதல்வராக இருக்கக்கூடியவர், ஏற்கனவே முதலமைச்சராக நான்கு ஆண்டு செயலாற்றினார். அந்த திட்டங்கள் எல்லாம் நம்முடைய அக்கா அவர்கள் தெல்ல தெளிவாக எடுத்துரைத்தார்கள். என்னென்ன திட்டத்தை அண்ணன் கொடுத்தார்களா இங்க இருக்கிற நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எப்படிப்பட்ட ஆட்சி தேவைதானா என்று மக்கள் எண்ணி பார்க்கிறார்கள். இதை வீட்டுக்கு அனுப்புவதற்கு இங்கு இருக்கின்ற மக்கள் மட்டுமல்ல, வியாபார பெருங்குடி மக்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற தோழர்கள் மட்டுமல்ல, அனைத்து பொதுமக்களும் இன்றைக்கு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்னும் பதிமூணு அமாவாசை. இந்த பதிமூணு அமாவாசையில் அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காக தான் இந்த சிறப்பான நிகழ்வை இன்றைக்கு நாம் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இன்றைக்கு புதிய ஆண்டு தோண்டி இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் இருபத்தி ரெண்டு நாட்கள் ஆகிறது. இந்த இருபத்தி ரெண்டு நாட்களில் இருபத்தோரு நாட்களில் செய்கின்ற அத்துழியம் என்னவென்றால், இருபத்தோரு நாட்களில் நாற்பத்தி ஒன்பது பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது இந்த நாட்டில். இது எப்படிப்பட்ட அலங்கோல ஆட்சி பாருங்கள். அதுவும் குறிப்பாக மாணவி செல்வங்களுக்கு முப்பத்தி ஒன்பது பேருக்கு நடந்திருக்கிறது. இதையெல்லாம் இன்றைக்கு பத்திரிகை வாயிலாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இப்படிப்பட்ட ஆட்சி தேவைதானா? இப்படிப்பட்ட ஆட்சி இந்த நாட்டிற்கு தேவைதானா? அதுதான் அக்கா அவர்கள் தோல் உரித்து காட்டினார்கள். அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு சம்பவத்தை அப்படியே படம் பிடித்து காட்டுவது போல் காட்ட ஒரு மாணவிக்கு ஒரு சம்பவம் நடந்தது. அதை இன்று வரையில் அதை தீர்வு காண முடியவில்லை. யார் அந்த சார் என்றால் பதில் சொல்ல முடியவில்லை. நம்முடைய கழக பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் மிக கம்பீரத்தோடு அதை வாதாடினார், போராடினார். அன்றைக்கு சட்டமன்றமே அதிர்ந்தது. அதற்கு பதில் சொல்ல முடியாத காலம்தான் யார் அந்த சார். அந்த அளவிற்கு பதில் சொல்ல முடியாத ஒரு முதலமைச்சர் தான்.
முதல் தேர்தல் எழுபத்தி ஏழிலே போட்டியிட்டு ஆட்சி அமைத்து மூன்று முறை இந்த கழகத்தினுடைய ஆட்சியை அமைத்தவர்.